ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி தீபா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் சரவணன் வந்து இந்த மலை கிராமத்துக்கு வராங்க. வந்ததுமே தீபாவோட ஃபோட்டோ காட்டி கார்த்தி வந்து ஒவ்வொருத்தட்டையாட்டும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ யாருமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சரவணன் சொல்கிறாங்க, கார்த்தி இதுக்கு முன்னாடி நம்ம தேடி பிரயோஜனம் கிடையாது, வாங்க நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் ஆள் இருக்காங்க, அவங்ககிட்ட விசாரிச்சிடலாம், எனக்கு என்னமோ தீபா கிடச்சிருவாங்க அப்படின்னு என்னோட உள் மனசு சொல்லுது அப்படின்னு கார்த்தி வந்து சரவணன்கிட்ட சொல்லவும் அப்போ சரவணன் சொல்கிறாங்க, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போகிறது கிடையாது, சரி உங்களுக்காக நான் வந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கற்பகம் வந்து ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அப்போ கற்பகத்திட்டையும் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கற்பகத்திட்ட தீபாவோட ஃபோட்டோவை காட்டி கேட்குறாங்க. இதை பார்த்ததுமே கற்பகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த பொண்ணு உங்களுக்கு யாருங்க அப்படிங்கும்போது, இவங்க என்னுடைய ஒய்ஃபு, இவங்க வந்து மலையிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க, இவங்களை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்கும்போது, என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த பொண்ணை நான் தான் காப்பாற்றி 2 நாளாக நான் என்னுடைய வீட்டில் வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு சொன்னாங்க, இந்த பொண்ணை வந்து பெரிய ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாதான் உயிர் பொழைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால இப்போ தான் நான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்தியும் சரவணனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, என்னங்க சொல்றீங்க, என்னுடைய தீபாவை நீங்க தான் காப்பாத்துறீங்களா அப்படிங்கும்போது, ஆனா காப்பாத்தினே தவிர அவங்க வந்து எந்த பேச்சு மூச்சு இல்லாம தான் இருந்துட்டு இருந்தாங்க, அதனால தான் நான் பயந்து போய் நான் டாக்டரை அழைச்சிட்டு வந்தேன், அவங்களுக்கு நல்லா வேற அடிபட்டு இருந்துச்சு, அவங்க இங்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு அவங்கள சேர்த்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எனக்கு வந்து பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு சேர்க்கறதுக்கு எனக்கு பண வசதி கிடையாதுங்க, அதனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் நான் கொண்டு அவங்கள சேர்த்துட்டு இப்போ தான் வாரேன் அப்படிங்கவும் இப்படி கற்பகம் வந்து தீபா உயிரோட தான் இருக்கிற விஷயத்த கார்த்திட்ட சொல்லிட்டாங்க. கார்த்தி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்பவுமே நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சரவணன் கிட்ட சொல்லும் போது சரவணன் அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தி உங்களுடைய நம்பிக்கை வந்து வீண் போகல, தீபா வந்து உயிரோட தான் இருக்கிறாங்க, வாங்க நம்ம இப்பவுமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கற்பகத்தை அழைச்சிக்கிட்டு அவங்க 3 பேருமே வந்து பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்போ ஹாஸ்பிட்டல் வந்து தீபா மயக்கத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து நர்ஸ் வந்து அவங்க கூடயே வந்து அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த நர்ஸ் வந்து சொல்றாங்க, இவங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது, ஞாபகத்துக்கு வந்துருச்சு, இது இவங்க வந்து ஒரு பாடகியாக்கும், இவங்க ரொம்ப நல்லா பாடுவாங்க, இவங்களுக்கு என்ன நல்லாவே தெரியும், ஆனால் இவங்களுக்கு வந்து இப்போ மயக்கத்தில் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தீபா வந்து கண் முழிக்கிறாங்க. கண் முழிச்சதுமே நர்ஸ் வந்து டாக்டர் வந்து கூப்பிடுறதுக்காக போறாங்க. அப்போ டாக்டர் வந்து என்னன்னு சொல்லி கேட்கும்போது, அந்த பொண்ணு வந்து கண் முழிச்சிட்டாங்க, அவங்க வந்து ஒரு பாடகி, அவங்களுக்கு எப்படி இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைன்னு தான் தெரியல அப்படின்னு நர்ஸு வந்து டாக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது டாக்டர் நர்ஸும் வந்து தீபாட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க யாருமா, உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா கார்த்தி வந்து வந்துருந்தாங்க. கற்பகம் அங்கே அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ கற்பகம் பார்க்குறாங்க, இந்த பொண்ணு கண் முழிச்சிட்டாங்களா டாக்டர் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க இப்போ தான் கண் முழிச்சாங்க, அதுதான் நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி பக்கத்தில் வந்து தீபா என்னுடைய தீபா அப்படின்னு சொல்லி வந்து அவர் வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபா வந்து எதுவுமே பேசாம பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன தீபா, என்கிட்ட எதுவுமே நீங்க பேச மாட்டீங்களா, நீங்க ஏன் உங்களுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது, நீங்க யாரு அப்படின்னு கார்த்தியை பார்த்து தீபா கேட்குறாங்க. இப்படி கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க கார்த்தி. என்ன தீபா, என்ன உங்களுக்கு தெரியலையே, என்ன பார்த்து இந்த மாதிரிக்கு ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் தான் உங்களுடைய கார்த்தி அப்படிங்கிறாங்க.
அப்போ தீபா சொல்கிறாங்க, எனக்கு வந்து உங்களை யாருன்னே எனக்கு தெரியலங்க அப்படிங்கவும் இதை கிட்டதுமே டாக்டர் வந்து பார்க்குறாங்க, என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, உண்மையிலேயே நீங்கள் அவருடைய கணவர் தான் அப்படிங்கும்போது அப்போ நர்ஸு சொல்கிறாங்க, ஆமாங்க இவங்களுடைய கணவர் வந்து இவர் தான், நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, அவங்க பழசெல்லாம் மறந்துட்டாங்க போலுக்கு, கீழே விழுந்து அடிபட்டதில் அவங்களுக்கு பழசு எல்லாமே வந்து ஞாபகத்தில் வரல அப்படின்னு டாக்டர் சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, என்ன தீபா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சுது, எதுவுமே உங்களுக்கு ஞாபகத்தில் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தீபா சொல்கிறாங்க, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, திரும்ப திரும்ப நீங்கள் அதே கேட்டுட்டு இருக்கிறீங்க, சொல்லப்போனால் என் பேரு கூட என்னன்னு எனக்கு தெரியல, நீங்கள் என்னை பார்த்து தீபா தீபான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா, அப்போ என்னுடைய பேர் தீபா தானே அப்படின்னு சொல்லி கார்த்தி பார்த்து கேட்கவும் கார்த்தி வந்து டாக்டர் பார்க்குறாங்க. என்ன டாக்டர் இவங்க பழசெல்லாம் மறந்துட்டாங்களா அப்படிங்கும்போது ஆமாம் பழசெல்லாம் இவங்க மறந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.